வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து சரிஞ்சிருக்கு. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியாக உயர்ந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தாலும் இந்த வாரத்தில் மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளியோட விலை 102 ரூபாய் வந்து 1 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 101 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் நம்மளுக்கு 816 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 808 ரூபாவாக காணப்படுது. இன்றைக்கி மட்டும் என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 3000லேருந்து 9000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 7745 இருந்தது, 6 ரூபாய் விலை சரிஞ்சு 7739 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 இருந்தது, 48 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 61,912 இருக்குது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் நம்மளுக்கு வந்து 1900லேருந்து நம்மளுக்கு அதிகபட்சமாக 4550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை 22 தங்கம் 1 கிராம் 7100 ரூபாய் வந்தது, 5 ரூபாய் விலை சரிஞ்சு 7095 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,800 இருந்தது, ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 40 ரூபாய் விலை சரிஞ்சு 56,760 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1850 குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 4190 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் ப்ரொடிக்ட் பண்ணுறதுக்கு 1-2 காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தினால், அதாவது 56,760ங்கிறது ரொம்பவே அதிகமான விலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எப்படி ஏறிச்சோ அப்படியே சரியாக வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடு கிடுன்னு சரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். இன்று அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 72 பைசாவாக காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இது வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை நமக்கு 83 ரூபாய் 80 பைசா குறைந்தபட்சமாகவும் 84 ரூபாய் 15 பைசா அதிகபட்சமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அமெரிக்க டாலரிலேயே உலகம் முழுவதும் தங்கத்தின் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது எப்பொழுதெல்லாம் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதற்கு மாறாக தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரியும். அதே தான் வருகின்ற வாரத்திலும் நடக்கப் போகிறது. நமக்கு தங்கம் விலைக்கு சார்பாக இந்த காரணங்கள் இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் ஒரு வரலாறு காணாத அளவுக்கு சரிவு அல்லது 2 கடும் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது.